தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நடைபெற்றதிலிருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து கோடி பேர் வருகை தந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் மட்டும் இருபத்தி மூன்று கோடி பேர் அயோத்தி ராமர் கோவிலுக்கு வருகை தந்துள்ளதாகவும், வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பரின் முடிவில் சுமார் ஐம்பது கோடி பேர் வருகை தருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மட்டும் எழுபத்தி ஆறாயிரத்து எழுபத்து ஆறிற்கும் அதிகமான புதிய ஹோட்டல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது மட்டுமல்லாமல் I H C L, Madison, Lemon Tree, Radisson உள்ளிட்ட முன்னணி ஹோட்டல் நிறுவனங்களும் தங்களது தொழிலை அயோத்தியில் விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளதால் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் சுற்றுலாவால் மட்டும் உத்தரப்பிரதேசத்துக்கு சுமார் எழுபதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வரும் கணக்கிடப்பட்டுள்ள நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் மொத்த சுற்றுலா வளர்ச்சியில் இருபத்தி ஐந்து சதவீத பங்களிப்பை அயோத்தி மட்டும் அளிக்க உள்ளது. மிக முக்கியமாக கோவில் சார்ந்த தொழில்களால் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அயோத்தியாவின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதியை உத்தரப்பிரதேச அரசு ஒதுக்கியுள்ளது. உத்தரப்பிரதேச பொருளாதாரத்தை நூறு லட்சம் கோடி ரூபாயாக மாற்றுவதில் அயோத்தி நகரத்துக்கு மிக முக்கிய பங்குள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.